காமோகார்ஷி ஜெபம் முடிஞ்ச உடனே எல்லாரும் திருப்பி ஆசனம் பண்ணிட்டு ஆசனம் கீழே ஆசனம் போட்டுங்கோ, கையில் இடுக்கு புல் ரெண்டு போட்டு பிராணாயம் பண்ணுங்கோ. பிராணாயம் பண்ணிட்டு தொட மேலே கை வச்சுட்டு அத்திய பூர்வோக்தவத் ஏவம் குண விசேஷண விசிஷ்டாயாம் அஸ்யாம் பௌர்ணமாஸ்யாம் சுபதிதௌ ஸ்ரௌத ஸ்மார்த்த விதி விகித நித்ய கர்மானுஷ்டான யோக்கியதா சித்தியர்த்தம் பிரம்மதேஜ அபிவிருத்தியர்த்தம் ச யக்ஞோபவீத தாரணம் கரிஷ்யே அப்படின்னு சொல்லிட்டு இடுக்கு புல்ல வடக்கு பக்கமாக விட்டுருங்க. அப்புறம் திருப்பி கை கூப்பிண்டு பகவானேவ ஸ்வனீயாம்ய ஸ்வரூபஸ்திதி பிரவிருத்தி சுஷேத ஏதீகரசேன அனேன ஆத்மனா கர்த்ரா ஸ்வகீயைச்ச உபகரணைஹ ஸ்வாராதனைக பிரயோஜனாய பரமபுருஷः சர்வசேஷி ஸ்ரீயப்பதிஹ சுசேஷ பூதமிதம் யக்ஞோபவீத தாரணாக்கியம் கர்ம பகவான் ஸ்வஸ்மை ஸ்வப்ரீதையே ஸ்வயமேவ காரயதி அப்படின்னு சொல்லிட்டு சாத்விக் தாரணம் பண்ணிட்டு பூனலை கையில் எடுத்துக்கோ. நீங்கள் கிழக்கு பக்கம் உட்காந்துருக்குல்ல, அந்த பிரம்ம முடிச்சு ரெண்டு நுனி இருக்கும். அந்த நுனி தெற்கு பக்கம் பார்த்த மாதிரி இருக்கணும். வலது கை மேலே மேல் நோக்கி இருக்கணும், இடது கை கீழே கீழ் நோக்கி இருக்கணும். இப்போ மந்திரம். அதுக்கு முன்னாடி சிரசில் கை வச்சுக்கோ. யக்ஞோபவீத தாரண மந்திரஸ்ய மூக்கில் பிரம்மா ரிஷிகி திருஷ்டுப் சந்தா மார்பில் திரைவித்யா தேவதா அப்படி ரெண்டு கையாலும் மாற பார்த்து யக்ஞோபவீத தாரணே விநியோகா அப்படின்னு சொல்லிட்டு இப்போ பூனல் எடுத்துக்கோ. வலது கை மேலே இடது கை கீழே பிரம்ம முடிச்சு தெற்கு பார்த்து பார்த்துக்கணும். அப்போ தான் பூனலுடைய பொசிஷன் கரெக்டாக வரும் மார்பில். யக்ஞோபவீதம் பரமம் பவித்ரம் பிரஜாபதேஹ யத் சகஜம் புரஸ்தாத் ஆயுஷ்யம் அக்ரியம் பிருதிமுஞ்ச சுப்ரம் யக்ஞோபவீதம் பலமஸ்து தேஜஹ. புனல் போட்டுங்கோ. போட்டுட்டு பிரம்மச்சாரியாக இருந்தால் ஆச்சமம் மட்டும் வெயிட் பண்ணுங்க. கிரஸ்தா இருந்தால் ஆச்சமம் ரெண்டு ஆச்சமம் பண்ணிட்டு ஆச்சமம் பண்ணுங்க.
பூனை இது பவித்திரத்தை காதில் மா மாட்டிக்கோங்க. திருப்பி பிராணாயம் பண்ணுங்க. பிராணாயம் பண்ணிட்டு தொட மேலே கை வச்சுட்டு ஸ்ரீ பகவத் ஆக்ஞையா ஸ்ரீமன் நாராயண பிரீத்தியர்த்தம் தென்கல சம்பிரதாந்த ஸ்ரீ பகவத் கைங்கரிய ரூபம் அப்படின்னு சொல்லிக்கோங்க. ஸ்மார்த்தாளாக இருந்தால் ஸ்ரீ பரமேஸ்வர பிரீத்தியர்த்தம் அப்படின்னு சொல்லிட்டு கிரகஸ்தாசிரம சித்தியர்த்தம் த்விதீய யஜ்ஞோபவீத தாரணம் கரிஷ்யே. சிரசில் கை வச்சுங்கோ. யஜ்ஞோபவீத தாரண மந்திரஸ்ய மூக்கில் பிரம்மா ரிஷிகி திருஷ்டுப் சந்தஹா மார்பில் திரைவித்யா தேவதா ரெண்டு கையாலே மார்பு நோக்கி யஜ்ஞோபவீத தாரணே விநியோகா. திரும்பவும் அதே மாதிரி வலது கை மேலே இடது கை கீழே, வலது கை மேல் நோக்கி இருக்கணும், இடது கை கீழ் நோக்கி இருக்கணும். பூனலை பிடிச்சிட்டு அந்த பிரம்ம முடிச்சு நுனி தெற்கு பார்த்த மாதிரி இருக்கணும். மந்திரம் யஜ்ஞோபவீதம் பரமம் பவித்ரம் பிரஜாபதேஹ யத் சகஜம் புரஸ்தாத் ஆயுஷ்யம் யக்ரியம் பிருத்திவஞ்ச சுப்ரம் யஜ்ஞோபவீதம் பலமஸ்து தேஜஹ. திருப்பி பவித்திரத்தில் காதில் மாட்டிட்டு ஆச்சரம் பண்ணுங்க. ஆச்சரம் பண்ணிட்டு இப்போ எல்லாரும் பிரம்மச்சாரி எல்லாருமே இந்த பழைய பூணலை கழட்டணும். உபவீதம் பின்னதந்தும் ஜீர்ணம் கஷ்மல தூஷிதம் பரித்யஜாமி வை பிரம்மன் வர்க்கோ தீர்காயிரஸ்துமே அப்படின்னு சொல்லிட்டு பழைய பூணலை பார்த்து கழட்டுங்கோ. பழைய பூணலை கழட்டி வடக்கு பக்கம் ஓரமாக வச்சு புரோக்ஷணம் பண்ணுங்க. பண்ணிட்டு திருப்பி கையை கூப்பிண்டு சாத்விகத்தாகும். பகவானேவ ஸ்வனீயாம்ய ஸ்வரூபஸ்திதி அனேன ஆத்மனா கர்த்ரா ஸ்வகீயைச்ச உபகரணைः ஸ்வாராதனைக பிரயோஜனாய பரமபுருஷः சர்வசேஷி ஸ்ரீயப்பதிः ஸ்வசேஷ பூதமிதம் யஜ்ஞோபவீத தாரணாக்கியம் கர்ம பகவான் ஸ்வஸ்மை ஸ்வப்ரீதயே ஸ்வயமேவ காரிதவான். சர்வம் ஸ்ரீ கிருஷ்ணார்ப்பணம் அஸ்து. அச்சுதஹ பிரியதாம் பிரியந்தாம் வாசுதேவஹ அப்படின்னு சொல்லிட்டு பூனலை போட்டுட்டு அடுத்தது காண்ட்ரேஷ தர்ப்பணம். பித்திருக்கள் இல்லாத வாழ்க்கெல்லாம் அந்த தர்ப்பணம் ரெண்டும் இருக்குது. அதுக்கு அடுத்து அது.